வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல ஜோதிட கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கோம். இப்போ லங்கா பிரீமியர் லீக் அதை தான் வந்து கணிச்சுன்னு இருக்கிறோம். எல்லாரோட பிளேயர்ஸோட ஜாதகம் எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6 டீம். இது டிஎன்பிஎல் எடுத்தாச்சு, லங்கா பிரீமியர் லீக் எடுத்தாச்சு. ஓகே, Galle Marvels, Colombo Strikers, Jaffna Kings, Dambulla Sixers, B Love Kandy. இந்த அஞ்சு டீம் தான் இருக்குது. 5 டீமுமே எடுத்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎல் அதில் வந்து 8 டீமில் ஒரு 4 டீம் ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு 4 டீம் தான் பெண்டிங் இருக்குது, அதையும் முடிச்சிடலாம். அதுக்கடுத்து எம்எல்சி மேஜர் லீக் கிரிக்கெட் அதில் ஒரு 2-3 டீம் 4 டீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னும் 2 டீம் தான் வந்து பெண்டிங் நிற்குது அதில். அதுக்கப்புறம் இந்த சாம்பியன்ஸ் லீக் நடக்குது. அதுக்கப்புறம் இந்த உமன்ஸ் மேட்ச்சு எல்லாமே வந்து நம்ம ஜோதிட ரீதியாக கணிச்சுன்னு இருக்கோம். இன்றைக்கி சரி ரொம்ப நாளாக வீடியோ போடலை, இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ போடலாம். முடிஞ்ச அளவு எல்லாத்துக்குமே நான் ட்ரீமில் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன். அதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். தயவுசெய்து வீடியோ வந்து பாருங்கள். நான் கடைசி நேரத்தில் என்னால் மெசேஜ் பண்ண முடியுமான்றது தெரியல. ஏன்னா வந்து பெய்டு ப்ளஸ் மெத்தடில் வாங்கின்னு இருக்கோம். உங்களுக்கு நான் கரெக்டான டைம் மெசேஜ் பண்ணணும், அதனால தான் சொல்கிறேன். இந்த எல்பிஎல்லை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா குறைஞ்சது ஒரு 2 பிளேயர் 3 பிளேயர் வந்து ஒரு ஒரு மேட்ச்சுக்கு வந்து மாற்றிடுவாங்க. கொஞ்சம் அதனால் கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்கும் லங்கா பிரீமியர் லீகில். அதுவும் இதுக்கு ஒரு வித்தியாசமான லீக் வேர்ல்டில். முடிஞ்சளவு நாமளும் கணிச்சுன்னு இருக்கோம். இதில் இருக்க 5 போட்டியில் வந்து 3 கரெக்டாக வந்திருக்கு, 2 வந்து புக் செட் மேட்ச் தான். பட்டு தப்பு. லாஸ்ட் பாலில் வந்து ஒரு மேட்ச் முடிஞ்சுது, ஒரு மேட்ச் வந்து ஒரு 16வது ஓவரில் வந்து முடிஞ்சிச்சு. லாஸ்ட் மேட்ச் வந்து இதுவாகிடுச்சுன்னா கொஞ்சம் டைஅப் ஆகிருக்கும், மேட்ச் டையாக இருக்கும். Anyway just miss. Lanka Premier League நல்லபடியாக போயின்னு இருக்குது. டிஎன்பிஎல் அதை தொடர்ந்து இன்றைக்கி ஆரம்பிக்குது. இன்றைக்கி வந்து லைக்கா கோவை கிங்ஸுக்கும் அந்த சேப்பாக் அந்த டீமுக்கும் சூப்பர் கிங் அந்த அணி பேர் வந்து சூப்பர் கில்லிஸ், சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் அப்படின்ற டீமுக்கும் வந்து மேட்ச் வந்து நடக்குது. அதுக்கு முன்னாடி இந்த எல்பிஎல்ல ஃபஸ்ட்டு பார்த்தலாம். கல்லி மார்வல்ஸுக்கும் ஜஃப்னா கிங்ஸுக்கும் 5வது போட்டி இது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேதி வந்து 5 6வது மேட்ச்சு, மன்னிக்கவும் 6வது மேட்ச்சு. தேதி வந்து பார்த்தீங்கன்னா 5 ஜூலை 2024 நைட்டு 7:30 மணிக்கு ஆரம்பிக்குது. இந்த கல்லி மார்வல்ஸ் அதோட கேப்டன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நிரோஷான் டிக்வெல்லா அப்படின்றவரும், ஜஃப்னா கிங்ஸோட கேப்டன் சரித் அசலங்கா அப்படின்றவரும் இருக்கிறாங்க. மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பலக்னம், மன்னிக்கவும் மகர லக்னம், மகர லக்னத்துக்கு அப்புறம் கும்ப லக்னம், 2 லக்னம். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார், மூணாவது பாதத்தில். சரி, கல்லி மார்வல்ஸில் யார் பிளேயிங் 11 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸில் இருக்கிறவங்களை வச்சு மட்டும் நம்ம எடுத்துருக்குறோம். அலெக்ஸ் ஹேல்ஸ் ஒரு டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. நிரோஷான் டிக்வாலா இவர் தான் வந்து ஒரு கீன்னு சொல்லலாம். கேப்டனாக வந்து கேப்டன் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 2க்கு 2 மேட்சுமே வின் பண்ண வச்சிருக்கிறாரு நிரோஷான் டிக்வெல்லா. பனுகா ராஜபக்ஷே இன்னும் பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணல, பட் ஒரு சூப்பரான பிளேயர். டிம் சைஃபர்ட் ஒரு நியூசிலாந்து பிளேயரு. ஜனித் லியாங்கே இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், ஒரு மேட்ச் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், ஒரு மேட்ச் ஃப்ளாப் ஆகிட்டார். இசுரு உடானா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட் மேட்ச்சில். அதுக்கு முன்னாடி மேட்ச்சில் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை, லாஸ்ட்டில் தான் ஒரு 2 விக்கெட் எடுத்தார். பட் போன மேட்ச் சூப்பராக ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஆஃப் செஞ்சுரி அடித்து பவுலிங்லேயும் வந்து ஒரு அட்டகாசமாக 2 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. டுவைன் பிரிட்டோரியஸ், மகேஷ் தீக்ஷனா, சஹான் அராஜ்கே, மல்ஷா தரௌபதி இவங்கெல்லாம் வந்து கல்லி மார்வல்ஸ் டீமில் வந்து விளையாடுறாங்க. ஜப்னா கிங்ஸ் ஒரு 2 டைம் வந்து சாம்பியன்ஸாக அந்த டீமு. அவிஷ்கா பெர்னாண்டோ, பத்தும் நிஷங்கா, ரீலி ரோசவ், குசால் மெண்டிஸ், சரித் அசலங்கா, தனஞ்சயா D Silva, Fabian Allen, Asitha Fernando, Vyshak Vijayakanth, Vijayakanth Viyaskanth, Pramod Madushan, Jason Behrendorff இவங்களாம் வந்து இன்னைக்கு விளையாடக்கூடிய பிளேயர்ஸ். சரி, இதில் யார் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க? இந்த டாஸு மேட்ச் மட்டும் இதில் ப்ரைமில் போட்டு வச்சுருக்கிறோம், விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் யார் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கல்லி மார்வல்ஸ் டீம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். Alex Hales, Bhanuka Rajapaksa, Tim Seifert, Maheesh Theekshana, எத்தனை பேர் சொல்லியிருக்கேன்? 4 பேர் சொல்லியிருக்கேன்னா Alex Hales, Bhanuka Rajapaksa, Tim Seifert, Maheesh Theekshana, Isuru Udana, Niroshan Dickwella. இந்த 6 பேர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. 6 பேர்: Alex Hales, Niroshan Dickwella, Bhanuka Rajapaksa, Tim Seifert, Isuru Udana, Matheesha Pathirana, Maheesh Theekshana. 6 பேர். ஆப்ஷனல் பிளேயராக டுவைன் பிரிட்டோரியஸ் அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் ஜப்னா கிங்ஸ் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ரீலி ரோசவ், குசால் மெண்டிஸ், சரித் அசலங்கா, தனஞ்சயா டி சில்வா, வியஸ்காந்த் விஜயகாந்த், பிரமோட் மதுஷன் இவங்கெல்லாம் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆப்ஷனாக அஷிதா பெர்னாண்டோ அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கேப்டனாக யாரை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மகேஷ் தீக்ஷனா அப்படின்னா பனுகா ராஜபக்ஷே. பனுகா ராஜபக்ஷே சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை, பட் இருந்தாலும் இன்னைக்கு நாள் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது. ஸோ பனுகா ராஜபக்ஷே ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா மகேஷ் தீக்ஷனா அவர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கேப்டன் வைஸ் கேப்டனில்.
ஜஃப்னா கிங்ஸில் பிரமோட் மதுஷன் அப்படின்னா குசால் மெண்டிஸ். குசால் மெண்டிஸ் ஃபார்ம்லேயே இல்லை, ரெண்டு மேட்சுமே ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ணல. பட் இருந்தாலும் இந்த மேட்ச் பர்ஃபார்ம் பண்ணுவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். பிரமோட் மதுஷன் அப்படின்னா குசால் மெண்டிஸ், இந்த ரெண்டு பேரும் வந்து யாராச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சொல்கிற நாலு கேப்டனுமே கேப்டன் இல்லாத வைஸ் கேப்டன் சொல்லிட்டு ஒரு 2-3 டீம் நீங்கள் க்ரியேட் பண்ணி அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 1 vs 1, அந்த 1 vs 3, 1 vs 5, 1 vs 10 இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு எஸ்எல் வந்து கண்டிப்பாக அடிக்கலாம். ஜிஎல் வந்து ஒரு பெரிய ஒரு ரிஸ்க்கான ஒரு டீமு. அதையும் நம்ம வந்து கூடிய விரைவிலேயே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். பார்க்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். டிஎன்பிஎல் வருது. அந்த டிஎன்பிஎல்ல முதல் மேட்ச் லைக்கா கோவை கிங்ஸ்க்கும் ஸ்ரீபக் சூப்பர் கில்லிஸ் அப்படின்ற டீமுக்கு வந்து நடக்குது. அதை நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம், அதையும் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தரங்க. நான் முடிஞ்ச அளவு எல்லாத்துக்குமே இந்த எம்எல்சியாக இருக்கட்டும், எல்பிஎல்லாக இருக்கட்டும், தென் டிஎன்பிஎல்லாக இருக்கட்டும், சாம்பியன்ஸ் இதுக்கு நான் முடிஞ்சால் தரேன். ஓகேங்களா? அது கொஞ்சம் செக் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் கேப்டன்ஸோட ஹோரோஸ்கோப் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றபடி பிளேயர்ஸ்லாம் இனிமேல் தான் எடுத்து வைக்கணும். இது வரைக்கும் பார்த்ததில் இதுதான் வந்து பிளேயர்ஸு. டிஎன்பிலும் பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். தொடர்ந்து இனிமேல் அப்லோட் பண்ணுறேன். எந்த லீக் எடுத்தாலுமே ஒரு ட்ரீம் லெவன் எடுக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வீடியோ. நன்றி நண்பர்களே, நன்றி. தொடர்ந்து பாருங்கள். நன்றி.